நேற்று தலைமைச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்ட முருகானந்தம் ஐ ஏ எஸ் அதிகாரிகளுடன் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டார். இந்த ஆய்வில் மருத்துவமனையில் எந்த மாதிரியான பாதுகாப்புகள் வழங்க வேண்டும் என்பது தொடர்பாக அவர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளிலும் காவல்துறை, சுகாதாரத்துறை அலுவலர்கள் இணைந்து பாதுகாப்பு தணிக்கை நடத்தப்படும் என்றும், இந்த தணிக்கையின் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் தற்போதைய நிலைமையை மதிப்பீடு செய்து மேம்படுத்த வேண்டிய நடவடிக்கைகளை முன்மொழிய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் பிற காவல் ஆணையர் அலுவலகங்களில் துணை ஆணையர்கள் மற்றும் மாவட்டங்களில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இந்த தணிக்கை குழுவின் தலைமை பொறுப்பார்கள் என்றும், மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் மற்றும் அரசு மருத்துவமனை தலைமை அலுவலர்கள் இதில் பங்கேற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள அனைத்து சிசிடிவிகளும் செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும், மேலும் அவற்றின் காட்சி பதிவுகளை மத்திய கட்டுப்பாட்டு அறையின் மூலம் கண்காணிக்க வேண்டும் என்றும் தெரியப்படுத்தியிருக்கிறது. மருத்துவமனையின் அனைத்து முக்கிய பகுதிகளிலும் குறைந்தது ஒரு மாத சேமிப்பு திறன் கொண்ட போதிய எண்ணிக்கையிலான சிசிடிவி நிறுவ வேண்டும் என்றும், அதனை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மருத்துவர்களும் சுகாதார பணியாளர்களும் அவசர உதவி தேவைப்படும் போது காவல் உதவி செயலி மூலம் கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக செய்தி அனுப்பலாம் என்றும் காவல்துறை தலைமை இயக்குநர் ஆலோசனை வழங்கியிருப்பதாகவும் இதில் பல்வேறு அறிவுறுத்தல்களும் இன்னும் வழங்கப்பட்டிருப்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது. குறிப்பாக கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் பாதுகாப்புகளை மேம்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் நேற்று இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று இதில் பல்வேறு அறிவுறுத்தல்கள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கிறது.